வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு மிக திறமையான ஒரு மனிதரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, எனக்கு ரொம்பவே பிரமிப்பாக இருந்துச்சு. மெயினாக என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், என் நம்ம இயல்பாக வந்துக்கிட்டு ஒரு நல் நல்ல சாதாரணமாக ஒரு மனிதர்களுக்கு ஒரு விஷயத்தை நம்ம சொல்லி கொடுத்தலாம், யாருக்குனாலும் சொல்லி கொடுத்தலாம். ஆனால் பார்வையற்றவங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை சொல்லி அவங்களுக்கு அந்த விஷயத்தை தெரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா காதால் கேட்டு மட்டும்தான் அவங்க அந்த விஷயத்தை வெளியே செயல்படுத்த முடியும். அப்படி ஒரு மாற்றுத்திறனாளிகிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய திறமையை இதுவரைக்கும் நான் பார்த்தது கிடையாது, எங்கேயும் கேள்விப்பட்டது கிடையாது. சப்போஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா அதை கமெண்டில் சொல்லுங்கள். ஆனால் அந்த ஒரு மாற்றுத்திறனாளிகிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய திறமையை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. அந்த நபரை தான் பார்க்க போகிறோம். அப்படி என்ன திறமை அப்படின்னு சொல்கிறத நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு இவரும் ஒரு மீனவர். கண்டிப்பாக நம்ம மீனவரில் ஒருத்தவர் நம்ம மீனவனாக இருக்கிற நம்ம தூக்கி விடும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி அவருடைய திறமையை வெளியே கொண்டு வரணும். நம்ம நினைக்கிறோம் எத்தனையோ விஷயங்களை வந்து வெளியே கொண்டு வர்றோம். ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மெயினாக என்ன விஷயம்னு சொல்கிறேன், மாற்று பார்வையற்ற மாற்றுத்திறனாளிக்கு வந்துக்கிட்டு சிலம்பு கற்றுக் கொடுத்துருக்காரு. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சு, எப்படி அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு எப்படி சிலம்பு கற்றுக் கொடுத்தீங்க அப்படின்னு.
கண்டிப்பாக அவங்க எப்படி சிலம்பு கற்றுக் கொடுத்தாங்க, அது எல்லாத்தையுமே
அதைத்தான் பற்றி கேட்க போகிறோம். நம்ம இதில் ஆட் பண்ணுறோம், நீங்கள் வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். மெயினாக உங்கள் பேரை சொல்லுங்கள்.
என் பேர் வந்து அந்தோனி அதீஸ். நான் பாம்பனில் இருக்கேன். நான் பிகாம் முடிச்சுட்டு மார்ஷல் ஆர்ட்ஸ் மேலே ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அதனால் இப்போ நான் மார்ஷல் ஆர்ட்ஸ் தான் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சின்ன வயசுலேருந்தே அதிகமான விருப்பம் எனக்கு இருந்துச்சு இந்த மார்ஷல் ஆர்ட்ஸ் மேலே. ஆனால் இங்கே எனக்கு சொல்லித்தர அப்போதைக்கு யாருமே கிடையாது, எந்த ஒரு கிளாஸுமே இங்கே எனக்கு கிடையாது. ஆனால் எனக்கு இருந்த இன்ட்ரெஸ்ட்னால நான் தேடி தேடி ஒவ்வொரு இடமா போய் ஒவ்வொரு ஆட்களையும் சந்தித்து அவங்க வீட்டில் போய் அரை மணி நேரம் கால் மணி நேரம் அவங்களுக்கு எப்போமெல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கும், எங்கெங்கெல்லாம் வர சொல்கிறாங்களோ அந்த மாதிரி நான் போய் கற்றுக்கிட்டேன். அப்படிங்க நம்ம ஊரில் எந்த ஒரு கிளாஸுமே இல்லைன்னு சொல்கிறனால அடுத்த தலைமுறைக்கு இனி வர்ற பசங்களுக்கு எப்படினாலும் ஒரு கிளாஸை உருவாக்கணும்னு சொல்கிற ஆசை எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ நான் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எல்லா மாஸ்டர்ட்டையும் தேடி தேடி போய் கற்றுக்கிட்டு இப்போ ஒரு கிளாஸ் ஆரம்பித்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சிலம்பம் கிளாஸ். இப்போ இந்த சிலம்பத்தில் என்னென்னா, இப்போ மாற்றுத்திறனாளி பசங்க வந்து டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க, இப்படி ஒவ்வொரு திறமையெல்லாம் அவங்க வெளியே கொண்டு வந்து எல்லாத்தையும் வெளியில் காட்டுறாங்க. இப்போ காஞ்சனா படம் பார்க்கும்போது அதில் லாரன்ஸ் மாஸ்டர் வந்து அந்த முத முதல்ல அந்த மாற்றுத்திறனாளி பசங்க வந்து டான்ஸ் ஆடுறதை காட்டியிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு மாற்றுத்திறனாளி பசங்க இவ்வளோக்கு டான்ஸ் ஆட முடியுமா எனக்கு ஒரு ஆச்சரியம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் டிவி ஷோஸ்லாம் பார்க்கும்போது மாற்றுத்திறனாளி வந்து பாடுறாங்க, நல்லா அருமையாக பாடுறாங்க, திறமையாக செய்கிறாங்க.
வர்றாங்க நிறைய நிறைய மியூசிக்கில் அவங்க இருக்காங்க.
அப்போ இவ்வளவு திறமையாக செய்யும்போது தமிழரோட வீர கலைகளையும் அந்த மாற்றுத்திறனாளியை செஞ்சால் எப்படி இருக்கும், அதில் நம்ம ஏதாவது ஒரு சிறப்பாக சிலம்பத்தை வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு வந்து இன்றைக்கி ஸ்போர்ட்ஸில் வர சிலம்பத்தை கொண்டு போயிருக்காங்க. மூத்த ஆசாங்கள்லாம் இருந்து அதை வழி நடத்தி பெரிய பெரிய வாய்ப்புகள் வந்து வருங்கால ஜென்ரேஷனுக்கு வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. இந்த சிலம்ப கலையில் ஏதாவது ஒரு புதுசாக நம்ம பண்ணணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. அதை வந்து ஒரு மாற்றுத்திறனாளிக்கு பண்ணால் எப்படி இருக்கும், அவங்களுக்கு ஏதாவது ஒரு
மாற்றுத்திறனாளி, பார்வையற்ற மாற்றுத்திறனாளி.
ஒரு மாற்றுத்திறனாளியில் ஒரு ஸ்பெஷலாக ஏதாவது அவங்களுக்கு நம்ம ஒரு திறமையை கொடுக்கணும், நம்ம கற்றுக்கிட்ட கலையை வந்து அவங்களுக்கு ஒரு பயனுள்ள விதத்தில் ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி பார்வையற்ற மாணவர்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வருஷமாக நான் இங்கேருந்து பாம்பன்லேருந்து மதுரை போய் அந்த மாற்று
இங்கேருந்து மதுரை கிட்டத்தட்ட பாம்பன்ல இருந்து மதுரை எத்தனை கிலோமீட்டரு?
நூற்றி எழுபது கிலோமீட்டர் கிட்ட இருக்கும்.
நூற்றி எழுபது கிலோமீட்ரு அங்கே போய் கற்றுக் கொடுத்துருக்காங்க. உண்மைக்கே கேட்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அதுக்கிடையில ஒரு ரூபா கூட பீஸ் இல்லாமல் பீஸ் வாங்காமல் அவர் இன்னும் எந்த வேலையிலையும் கிடையாது. எங்கேயாவது சும்மா யாருக்காவது சிலம்பம் கற்றுக் கொடுக்குறதுல வச்சு அதில் யாராவது ஒன்று கொடுத்தா தான் அதை வச்சு தான் அவர் லைஃப்பை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த டயத்துலையுமே அவங்க அந்த ஒரு மாற்றுத்திறனாளிக்கு பண்ணி கொடுக்குறத போய் அங்கே போய் கேட் ஏன் பீஸ் வாங்கலை அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க. அதை சொல்லுங்க.
நான் முத முதல்ல போய் அந்த பசங்களை சந்திக்கும் போது நான் கேட்டேன், இந்த ஸ்கூலில் உங்களுக்கு படிக்கிறதுக்கு எவ்வளோப்பா ஃபீஸ் கட்டுறீங்க, ஹாஸ்டல் ஃபீஸ் எவ்வளோ கட்டுறீங்க, மெஸ் ஃபீஸ் என்ன, உங்களுக்கு எவ்வளோ இங்கே செலவு இருப்பான்னு கேட்டேன். அவங்க சொன்னது வந்து எங்களுக்கு எந்த ஃபீஸுமே கிடையாது, எங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு ஒரு அரைக்க ஒரு ட்ரஸ்ட்டோ அவங்க அந்த ஸ்கூல்லேருந்து இவ்வளோ ஃப்ரீயாக செய்யும்போது நான் கற்றுக்கிட்ட கலையை நானும் ஃப்ரீயாக தான் கொடுக்கணும், இந்த மான மாற்றுத்திறனாளி பசங்களுக்காக பார்வையற்றவர்களுக்காக அதை இலவசமாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன். அன்னைக்கு நான் முதல் நாள் சந்திக்கும் போது அந்த பசங்கள்ட்ட சொல்லிட்டேன், ஒரு ரூபா கூட வாங்காமல் நான் ஃப்ரீயாகவே உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாக சொல்லித் தருவேன்னு சொல்லி மதர்ட்டையும் பேசி, மதர் வந்து எனக்கு சொன்னாங்க, நான் ஏதாவது அமௌண்ட் தர்றேன்ப்பான்னு. இல்லை மதர் எனக்கு வேண்டாம், இதை நான் ஒரு சேவையாக பண்ணணும், நான் எனக்கு ஒரு ரூபா கூட வேணாம் மதர்னு சொல்லி ஒரு ரூபா கூட வாங்காமல் வருஷம் ஃபுல்லாக நான் கிளாஸ் எடுத்திருக்கேன்.
எத்தனை வருஷம் கற்றுக் கொடுத்துருக்கீங்க?
ஒரு வருஷம் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் நம்ம லாங் டைம்னால ரொம்ப தூரம்னால நமக்கு அடிக்கடி போக முடிய முடியாது.
அடிக்கடி போகாம முடியாம போக முடியாம கேப்.
மாதத்துக்கு ஒரு ரெண்டு நாள், வாரத்துக்கு ஒரு நாள், அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எப்பப்போ ரெஸ்ட் கிடைக்குமோ அப்போ போயிருக்கேன்.
அப்ப இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்து இந்த அளவுக்கு வந்துக்கிட்டு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டீங்க. உண்மையில அந்த சிலம்பத்தை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அது எப்படி இப்படிலாம் அவங்கள சுத்த வச்சாங்கன்னு. ஏன்னா அவர் சுத்த வைக்கிறத அந்த அந்த பசங்களுக்கு ஒரு படிப்படியா சொல்லி கொடுத்தாரு. அதை பார்க்கும்போது ரொம்பவே மெனக்கடல் இருந்துச்சு. காரணம் ஏன்னு கேட்டோம்னா, நம்ம உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம சிலம்பம்னா ஒரு ஒரு ஏதோ ஒரு சின்ன நல்லா நல்லா சிலம்பாடுற ஸ்டூடெண்ட்ஸை வச்சு சிலம்பை சுத்த சொல்லி இதை பார்த்து இது மாதிரி ஆடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கற்றுக்கிறது. ஆனால் ஒரு பார்வையற்றவங்களுக்கு அது தெரியாது. ஒரு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அந்த கையை சுற்றி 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 வந்து எப்படி சுத்தணும் அப்படின்னு சொல்கிறத அவங்க அந்த கை உணர்வாலேயே சுத்த வச்சு அதை வந்து பழக்கப்படுத்தியிருக்காரு. அதுதான் இது வந்து அந்த விஷயத்த பண்ணதுக்கு ஒரு காரணம். ரொம்பவே பார்க்கவே ஆச்சரியமாச்சு. அது இவ்வளோ சின்ன வயசுல அந்த தன்னம்பிக்கை இருந்துச்சு பார்த்தீங்களா, நம்ம இவங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும் அப்படின்னு அந்த இடத்துல பாராட்டலாம். அதே மாதிரி இதை கற்றுக் கொடுத்து அவங்க சூப்பராக சுத்துனாங்கல்ல, அது இதை விட பெரிய லெவலில் உள்ள ஒரு பாராட்டு. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை எல்லாரும் கொண்டு வரணும். நியூஸ் சேனல்லாம் கவர் பண்ணணும். அந்த ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் நேரடியாக பார்க்கணும்னா அதுக்கான எல்லா சப்போர்ட்டுமே கொடுக்குறோம். கண்டிப்பாக அந்த ஸ்டூடெண்ட்ஸுகளை எங்கேயாவது அவங்களுடைய திறமையை வெளிக்காட்டணும். மெயினாக அந்த திறமையை மாற்றுத்திறனாளிக்கு சிலம்பு சுத்த வரணும் அப்படின்னு சொல்கிறத அந்த திறமையை வெளிக்கொண்டு வந்த அந்த தம்பியவும் ரொம்ப பாராட்டணும். மெயினாக வந்து இந்த தம்பி என்ன படித்தேன் என்ன வேலை பார்க்கேன்னு கேட்கும்போது ஒரு கதை சொன்னான், அதை சொல்லுங்க.
இப்போ நான் பிகாம் படிச்சுட்டு ஒரு வருஷம் எஃப்எம்ல வேலை பார்த்தேன். அப்போ ரயில்வே போலீஸுக்கு கால்ஃபர் பண்ணும்போது நான் ரயில்வே போலீஸுக்கு போய் அங்கே போய் சென்னையில் போய் ஒரு அகாடமியில் படித்தேன்.
ம்
படிச்சுட்டு எக்ஸாமில் பாஸ் பண்ணேன், ஃபிசிக்கல் டெஸ்ட் பாஸ் பண்ணேன், டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு ஒரு நைன்டி த்ரீ கட் ஆஃப் எடுத்து என்னால் உள்ளே போக முடியல. ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் ஏதாவது இந்த சிலம்பம்லாம் இப்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இல்லை, இப்போ கொண்டு வந்துட்டாங்க, அப்போ இல்லை. இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இந்த மாதிரி ஒரு சிலம்பத்தை அப்போ கொண்டு வந்திருந்தா, இதில் ஒரு சர்டிஃபிகேட் இருந்தால் இந்நேரம் நான் அந்த ரயில்வே போலீஸில் இருந்திருப்பேன். அந்த வேலை எனக்கு கிடைக்காத போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள மட்டும் ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட்டுக்கு இன்றைக்கி நான் சிலம்பத்தை கற்றுக் கொடுக்குறேன். ஒரு நாலஞ்சு ஸ்கூலில் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்குறேன். வெளியே ரெண்டு இடத்துல நான் கிளாஸ் வச்சு நடத்துகிறேன், பாம்பன்லையும் தங்கச்சி மடத்தில் வச்சு நடத்துகிறேன். இப்போ இந்த ஆயிரம் பேருக்கு இந்த கலையை நான் சொல்லிக் கொடுக்கும்போது எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது. அந்த வேலை கிடச்சி இருந்த சந்தோஷத்தை விட இதில் உள்ள மன திருப்தி வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் கலையை, இந்த சிலம்ப கலையை வந்து உயிராக நேசிக்கிறேன். அதனால இந்த கலையில் ஏதாவது யாருமே செய்யாத ஒரு விஷயத்தை நம்ம புதுமையாக செய்யணும், இந்த சிலம்பக்கலையை அடுத்த லெவலுக்கு நம்ம ஏதாவது ஒன்று புதுசாக செய்யணும்னு சொல்லி தான் இந்த மாற்றுத்திறனாளி பசங்களுக்கு, பார்வையற்ற குழந்தைகளுக்கு செய்ய வச்சிருக்கேன். இப்போ கண்ணு தெரிகிற பசங்கன்னா நான் ஒரு நேரம் முன்னாடி நின்று செஞ்சேன்னா நூறு ஸ்டூடெண்ட் இருந்தால் கூட அதை பார்த்த உடனே பழகிடுவாங்க. ஆனால் அந்த அஞ்சு ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்லிக் கொடுத்தாலும் ஒவ்வொருத்தவங்களா நான் கூட்டு வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சு அவன் கையை பிடிச்சே நான் சுற்றி சுற்றி செய்வேன். இப்போ தலையை சுற்றி ஒரு ஸ்டெப் செய்யணும்னா அந்த கம்பை பிடிச்சிக்கிட்டே நான் அப்படி தலையை சுற்றியே வருவேன். கீழே இருந்து உட்காந்து நான் கையை அப்படி சுற்றி இங்கே வர நான் கொண்டு வரேன். அப்படி படிப்படியான ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்காக சொல்லிக் கொடுத்தேன் அஞ்சு பேருக்கும். ஆனால் அவங்களுடைய தன்னம்பிக்கைனால தான் அவங்க இந்த அளவுக்கு கற்றுக்கிட்டாங்க.
கண்டிப்பா இதுதான் அந்த குருவுக்கான அந்த பெருந்தன்மைன்னு சொல்றது. நான் கற்றுக் கொடுத்தாலும் அவங்களுடைய தன்னம்பிக்கையில தான் கற்றுக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அதுதான் நான் கற்றுக் கொடுத்து கற்றுக்கிட்டாங்கன்னு சொல்றதை விட அந்த ஸ்டூடெண்ட்ஸை பாராட்டி அவங்க தன்னம்பிக்கையில கற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்க பார்த்தீங்களா? உண்மையிலேயே அது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம். மெயினாக வந்துக்கிட்டு இன்னைக்கு அஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் இவர்னால ஒரு பார்வையிட்டவங்க ஒரு சிலம்ப கலையில வந்துக்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம இன்னும் தமிழர்கள் கல்யாணம் பண்பாட்டுல வந்து சிலம்பம் சொல்றது ஒரு முக்கியமான, சிலம்பு சுத்துறதுன்னா அது ஒரு வீர விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வீர விளையாட்டை எப்படி இருக்குன்னு தெரியாத ஒரு பார்வையற்றவங்களுக்கு அந்த வீர விளையாட்டை கற்றுக் கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அதுதான் இங்கே வந்து ரொம்பவே பேசப்படுற ஒரு விஷயமா இருக்குது.